தேமுதிக கட்சியின் தலைவரும் நடிகருமான மறைந்த விஜயகாந்தின் 73வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி திருவரங்குளம் மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் அரசடிப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விஜயகாந்தின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதான விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் மறைந்த விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவியும் கேக் வெட்டியும் பிறந்தநாளை கொண்டாடினர். அதன் பின்னர் கட்சி நிர்வாகிகள் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற அன்னதான விழாவில் கோழிக்கறியுடன் 5 வகையான கூட்டு பொரியலுடன் ஏராளமான பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் தெற்கு மாவட்ட பொருளாளர் கல்லூரி பாஸ்கர், மாநில விவசாய அணி துணை செயலாளர் மன்மதன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் லோகநாதன், திருவரங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் KV Kumar, Thiruvarankulam கிழக்கு ஒன்றிய செயலாளர் பவானந்தம், முன்னாள் மாவட்ட செயலாளர் கோட்டை ராஜேந்திரன், தெற்கு ஒன்றிய செயலாளர் பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், ஒன்றிய பொருளாளர் தங்கராஜ், ஒன்றிய துணை செயலாளர் மணி, தொழிற்சங்க பொறுப்பாளர் அடைக்கலராஜ் மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர்.
அமைச்சர் உள்ள விட்டுறாங்க. கீழே சிந்தாம.
குழம்பு
எடுத்து ஊத்த சொல்லுங்க, சமயக்காரன் எடுத்து.